அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலை நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் சதுர்த்தி திதி. அந்த நாளில் தூர்வா கணபதி விரதம் மற்றும் நாக சதுர்த்தி. நாக சதுர்த்திக்கு அடுத்த நாள் நாக பஞ்சமி அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடப்படுகின்றது. எதனால் இதெல்லாம் கொண்டாடப்படுகின்றது, நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்றத பார்க்கலாம். தூர்வா கணபதி விரதம் அப்படின்னா என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதம், அதாவது இப்போ நமக்கு ஆடி மாதம் நடக்குது. இந்த ஆடி மாதத்தில் வருகின்ற வளர்பிறை சதுர்த்தியை தூர்வா கணபதி விரதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அடுத்த வளர்பிறை சதுர்த்தியில் நமக்கு விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு வரும். இந்த ஒரு தூர்வம் அப்படின்னா என்ன அப்படின்னா, சமஸ்கிருதத்தில் இதற்கு தூர்வம் அப்படின்னு பேர். நாம் வந்து இதை அருகம்புல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். விநாயகருக்கு இந்த அருகம்புல் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் அந்த பெயரோடே தூர்வா கணபதி விரதம் அப்படின்னு இதற்கு திருநாமம் வச்சு ஒரு விரதமாக இதை வந்து கடைபிடிக்கிறாங்க. மஞ்சள் அப்படின்னாலே மங்களகரமானது. அதனால் மஞ்சளில் ஒரு விநாயகரை வந்து நாம் முதல்ல செய்து அந்த விநாயகருக்கு பூஜை பண்ணி அதற்கு பிறகு வந்து நாம் எந்த விநாயகரை பிரதிஷ்டை செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறோமோ, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகராக இருக்கலாம், படமாக இருக்கலாம், பிரதிஷ்டை செய்து ஒரு கலசத்தை பிரதிஷ்டை செய்து முறையாக சோடச உபச்சார பூஜையாக அல்லது பஞ்ச உபச்சார பூஜையாக செய்வது வழக்கம். இதற்கு வந்து கலசம் வச்சு பூஜை செய்யும்போது அதாவது நம்முடைய முன்னோர்கள் செய்திருக்கணும், முறைப்படி நாம் செய்யணும். ஆனால் விநாயகரினுடைய திருமுகம் வந்து சுபத்தை நமக்கு உண்டாகும் உண்டாக்கும். அதாவது யானையினுடைய திருமுகத்தை நிறைய பேர் வீட்டில் வச்சுருப்பாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த முகம் வந்து சுபம், அதே முகம்தான் விநாயகருக்கு. அதனால் விநாயகர் அப்படின்னாலே அவருடைய முகம்தான் நம்முடைய மனக்கண் முன் வரும். அது சுபத்தை தரக்கூடியது. அவரை பார்த்து சென்றாலே நமக்கு அத்தனை சுபங்களும் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போது நாம் எப்படி எளிமையான விதத்தில் பூஜை செய்யலாம்? சதுர்த்தி அப்படின்னாலே விநாயகருக்கு பிடிக்கும். அதனால தான் விநாயகர் சதுர்த்தி, சங்கடஹர சதுர்த்தி இப்படின்னு திதிகளில் நான்காவது திதி அவருக்கு வந்து வச்சிருக்கிறாங்க. நாம் வந்து அருகம்புல், இந்த அருகம்புல்ல கூட நிறைய நியமங்கள் உண்டு. காய்ந்து போன புல் வந்து சமர்ப்பணம் செய்யக்கூடாது. ரொம்ப இலசாக இருக்கணும், தலை தலை தலைன்னு இருக்கணும். மூன்று அந்த இலைகள் மாதிரி வந்திருக்கும் இல்லையா, அல்லது மூன்று அல்லது ஐந்து அல்லது ஏழு, இந்த மாதிரி அந்த கிளைகளோடு சேர்ந்த அந்த அருகம்புல்லை வந்து நாம் விநாயகருக்கு சமர்ப்பணம் செய்யணும்.
இந்த மாதிரி நாம் சமர்ப்பணம் செய்யும்போது விநாயகர் நம்முடைய கஷ்டங்களை வந்து போக்குவார். அவ்வளவு ஒரு அற்புதமானது தான் இந்த தூர்வா கணபதி விரதம். நிறைய விநாயகரனுடைய அந்த நாமங்கள் வந்து முப்பத்தி ரெண்டு இருக்குது. அதில் கிரீஷ்ம கணபதி விரதம் இப்படியெல்லாம் இருக்குது. நிறைய தூர்வங்களை வாங்கி நாளைய தினம் விநாயகருக்கு வந்து அர்ச்சனை செய்து தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏற்றி அவருக்கு பிடித்த வெறும் வெல்லம் வச்சா கூட நம்முடைய கோரிக்கைகளை அவர் வந்து நிறைவேற்றுவார். அவ்வளவு ஒரு அற்புதமான விரதம் தான் இந்த தூர்வா கணபதி விரதம். அதனால் நாளைய தினம் ஒரு மூன்று அருகம் பிள்ளையாவது விநாயகருக்கு வச்சு மனசார வணங்கிக்கோங்க. உங்கள் வீட்டில் படிக்கிற பிள்ளைகள் இருந்தால் அவர்கள் கையால் இந்த அருகம்புல்லை வந்து விநாயகருக்கு வைக்க சொல்லுங்க. விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு விநாயகரை தரிசனம் செய்துவிட்டு வாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நாக சதுர்த்தி. இந்த நாக சதுர்த்தி மற்றும் அதை தொடர்ந்து வருவது நாக பஞ்சமி. இந்த நாக சதுர்த்தியில் நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, புற்றுக்கு பால் தெளித்தல் அப்படின்ற முறை இருக்குது. பொதுவாகவே ஆடி மாத வெள்ளிக்கிழமையில் புற்றுக்கு பால் தெளித்தல் அப்படின்ற முறை இருக்குது. அந்த மாதிரி செய்வாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நிறைய இரட்டை நாகங்கள் பிரதிஷ்டை அரச மரத்திற்கு கீழே வந்து பிரதிஷ்டை செய்து வச்சுருப்பாங்க. அங்கே போயிட்டு நாம் இந்த பூஜையை செய்யலாம். பொதுவாக நிறைய பேருடைய வாழ்க்கையில் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் முட்டி மோதினாலும் முன்னேற்றம் என்பது இருக்காது. திருமண தடை இருக்கும், குழந்தை பிறப்பு தடை இருக்கும், அடுத்து குழந்தைகளுக்கு முன்னேற்றம் இருக்காது, வேலையில் தடை இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும், கடன்கள் இருக்கும், வியாதிகள் இருக்கும், தோல் வியாதிகள் இருக்கும், கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். இதெல்லாம் நாகதோஷத்தினால் வருவது. இந்த நாகதோஷம் பல பல விதங்களில் நாகதோஷங்கள் இருக்குது. நாம் வந்து இந்த தோஷம்தான் அப்படின்னு வரையறை செய்து சொல்ல முடியாது. நிறைய நாகதோஷங்கள் இருக்குது. இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு நாகதோஷம் இருக்குது. எ எதற்காக அப்படின்னா, முன்காலங்களில் எல்லார் வீடுகளிலேயும் மாடுகளை வைத்து பராமரிப்பு செய்து வந்தார்கள். அதன் காரணமாக நாகதோஷங்கள் இருந்தால் கூட அது தானாகவே பரிகாரம் ஆக்கப்படும். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா கோமாதாவை வச்சு பராமரிக்கக்கூடிய அளவுக்கு நமக்கு வசதி வாய்ப்புகள் கிடையாது. அதனால் இந்த நாகதோஷங்கள் அதிகமாகி மக்களுடைய வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் ஏற்படுது. அப்படி இருக்கும்போது நாகராஜாவை நாம் கண்டிப்பாக வழிபாடு செய்ய வேண்டும். நாம் வந்து ஊர்வன, அதாவது மண்புழு இருக்கு இல்லையா, அதற்கு கூட எந்த விதமான சேதத்தையும் நாம் கொடுக்கக்கூடாதாம். ஊர்வன அவற்றுக்கு கொடுக்கக்கூடாது. அது எல்லாமே அந்த நாகதோஷத்திலேயே வரும் அப்படின்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. எவ்வளவு ஒரு சூட்சமம் பாருங்கள். அதனால் அது எந்த நாகமாக இருந்தாலும், விஷநாகமாக இருந்தாலும், விஷம் இல்லை அப்படின்னாலும் நமக்கு அது இடையூறை கொடுக்கின்ற அளவுக்கு அது இருந்தால் மட்டுமே நாம் வந்து அது யாரையாவது அதாவது வர சொல்லி அவர்களிடத்தில் நாம் கொடுத்துடணுமே தவிர, நாம் வந்து அதை எதுவும் செய்யக்கூடாது. அப்படி நாம் செய்தோம் அப்படின்னா நமக்கு மட்டும் இல்லை, நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய தலைமுறையினருக்கே நாகதோஷம் என்பது ஏற்படும். அந்த மாதிரி ஏற்பட்டுச்சு அப்படின்னா மேற் சொன்ன பிரச்சனைகள் எல்லாமே தலை தூக்கும். இதெல்லாம் நமக்கு வந்து கொஞ்சம் குறையணும் அப்படின்னா நாகத்தினுடைய சக்தி நாளைய தினம் இயற்கையில் அதிகமாக இருக்கும். இரட்டை நாகங்களுக்கு போயிட்டு நாம் பால் ஊற்றி அபிஷேகம் செய்ய வேண்டும். அதாவது நாகங்களுக்கு ஊற்றினா அது எப்படிங்க குறையும் அப்படின்னா, அந்த நாகத்தில் அந்த நாக சக்தி வந்து இருக்கும். அந்த சக்திக்கு நாம் சாந்தம் செய்தால் நமக்கு வருகின்ற கஷ்டங்கள் கொஞ்சம் குறையும். அதனால் பால் ஊற்றி, தண்ணீர் ஊற்றி, மஞ்சள் குங்குமம் வைத்து நிறைய பெரிய அபிஷேகங்கள் கூட நாம் வந்து செய்யலாம். அது வந்து நாக பஞ்சமி பதிவில் உங்களுக்கு விளக்கமாக கொடுக்குறேன். நாம் வந்து அந்த மாதிரி செய்துட்டு அருகில் புற்று இருந்தால் லிட்டர் லிட்டர் பால் வந்து புற்றில் ஊற்றக்கூடாது. புற்றில் பொதுவாக நாகங்கள் தபஸ் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சமாக அப்படியே தெளிச்சுட்டு வரணும். தபஸ் பண்ண பண்ண உள்ள அதற்கு சூடு ஏற்படுமாம். அதனால் அதற்கு மேலே பாலை தெளித்தால் அதற்கு வந்து குளிர்ச்சி ஏற்படுமாம். அப்போ அது சந்தோஷப்படும். அந்த சந்தோஷம் நமக்கு தோஷத்தை குறைக்கும். அதனால் அந்த மாதிரி செய்யலாம். இந்த மாதிரி பால் ஊற்றி அபிஷேகம் செய்து, அதாவது வேக வைத்த பதார்த்தங்களை நாம் வந்து நைவேத்தியமாக வைக்கக்கூடாது. அடுத்து வந்து புடலங்காயை நாளைய தினம் சாப்பிடக்கூடாது. அருவாமனை கத்தி கொண்டு நாம் எந்த காய்கறிகளையும் நாளைய தினம் நாளைய மறுநாள் வெட்டக்கூடாது. இந்த மாதிரி நமக்கு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நம்ம கைகளிலேயே நம்மால் என்ன பண்ண முடியுமோ அந்த மாதிரியான சமையலை நாளை நாளைய மறுநாள் செய்யணும். இந்த மாதிரி செய்து நாகராஜாவை வழிபட்டால் நாகதோஷங்கள் முழுவதுமாக நீங்கும். இப்படி நாளைய தினம் இரட்டை நாகங்களுக்கு சென்று பால் ஊற்றி வழிபாடு செய்துவிட்டு வாருங்கள். நாக பஞ்சமி சிறப்பு பதிவில் மேலும் பல விஷயங்களை வந்து நாம் தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு அற்புத பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.